துபாயில் 24 மணி நேரமும் இடைவிடாமல் பாடி உலக சாதனை படைத்த சல்வா மியூசிக் குழுவினர். துபாய், மார்ச் 2. ஐக்கிய அரபு அமீரகத்தில் சல்வா குரூப் நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் பகவதி ரவி நேரடி பார்வையில் சுமார் 10க்கும் மேற்பட்ட தமிழக பாடகி பாடகர்களை கொண்டு செயல்பட்டு வரும் சல்வா மியூசிக் குழுமத்தின் உலக சாதனை படைக்கும் முயற்சியாக குழுமத்தில் இருக்கும் ஆண் பெண் பாடகர்கள் சல்வா மியூசிக் நிறுவனர் பகவதி ரவி உள்பட பாடகிகள் வள்ளி, மிருதுளா ரமேஷ், ஜனனி மற்றும் பாடகர்கள் அமீரகத்தின் சிறந்த பாடகர் கோகுல் பிரசாத், பாடகர் ஜெகன் ஆகியோர்களை கொண்டு துபாயில் உள்ள SNG events நிறுவனத்தின் அரங்கில் 24 மணி நேரமும் இடைவிடாமல் தமிழ் திரைப்பட பாடல்கள் பாடி ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட் என்ற ஆசிய உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்று உலக சாதனை படைத்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் இருந்து வந்திருந்த ஆஸ்கர் நாயகன் இசைப்புயல் AR Rahman, சகோதரி பாடகி மற்றும் மியூசிக் இயக்குனர் ரைஹானா மற்றும் சல்வா குரூப் நிறுவனர் முனைவர் பகவதி ரவி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முத்தமிழ் சங்கம் தலைவர் ஷா, சேர்மன் ராமச்சந்திரன், தமிழ் கில்லி FM நிறுவனர் முனைவர் கனகராஜா, கேப்டன் தொலைக்காட்சி, புதுவை ஸ்டார் தொலைக்காட்சி, தமிழக குரல் நாளிதழ், வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் கெவில், தினக்குரல் நாளிதழ் வணக்கம் பாரதம் இணை ஆசிரியர் நஜீம், அன்வர் குரூப் நிறுவனர் அன்வர், GV production Prasad, ஈமான் பொதுச் செயலாளர் ஹமீத் யாசின், முத்தமிழ் சங்க நிர்வாகிகள் கிளை ஷாஷுல் ஹமீது, பாளையங்கோட்டை ரமேஷ், கள்ளக்குறிச்சி சின்னா தங்கதுரை, அமீரக தமிழ் சங்க தலைவி ஷீலா, குறும்பட இயக்குனர் ஆண்ட்ரியா, அமீரக பெண்கள் சங்க நிர்வாகி சானியோ, UTS Ramesh, Dubai புள்ளிங்கோ ஷானாவாஸ், ஜனனி, எல்லா தமிழ் ராவூப் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சாதனை படைத்த அத்துணை சாதனையாளர்களுக்கு துபாய் முத்தமிழ் சங்கத்தின் சார்பாக பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.